அரும்பரும்பா சரம் தொடுத்த அழகு மலர் மாலை இது ஆராரோ. தரையினிலே தவழ்ந்து வந்த தங்க நிலா மேனி இது ஆராரோ. மகளே நீ மயங்காதே, மணிவிழியே கலங்காதே, பூச்சூடும் மணிப்பூந்தேரே பூத்தாடும் பசும்பாலாரே. அரும்பரும்பா சரம் தொடுத்த அழகு மலர் மாலை இது ஆராரோ. ஒருவன் இசையினிலே விரித்த வலையினிலே இரையாக நான் விழுந்தேனே. மனிதன் குணங்களையும் மாறும் நிறங்களையும் அறியாமல் நான் இருந்தேனே. நஞ்சை விட கொடிது ஆடவரின் மனது, அன்னை இதை அறிந்தால் அல்லல் பட்ட பிறகு. ஏமாந்தாய் தாயும் என்னை போல நீயும் ஆசை வைக்காதே, பின்பு அவதிப்படாதே. அரும்பரும்பா சரம் தொடுத்த அழகு மலர் மாலை இது ஆராரோ. புதிய தலைமுறையில் வளரும் இளம்பிறையே தேயாமல் வாழ்ந்திடு நீயே. இளமை கடை விரிக்க என்னை ஏன் விலை கொடுத்து மடி மீது வாங்கிய சேயே. உன்னை விட எனக்கு சொத்து சுகம் எதற்கு? இந்த உயிருடலில் உன்னை நம்பி இருக்கு. நான் காண கூடும் இளவேனிற் காலம் மார்பினிலாடும் சிறு மாதுளம்பூவே. அரும்பரும்பா சரம் தொடுத்த அழகு மலர் மாலை இது ஆராரோ. தரையினிலே தவழ்ந்து வந்த தங்க நிலா மேனி இது ஆராரோ. மகளே நீ மயங்காதே, மணிவிழியே கலங்காதே.